ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம். ஸோ இந்த காப்பீடு திட்டத்தோட அட்டையை பெறுவது எப்படி, அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் இது மிகவும் பயனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இதே மாதிரி பார்த்தா இதில் என்னென்ன நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அனைத்துமே உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸில் வந்து இந்த அட்டையிலே நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இதை நம்ம எப்படி இந்த அட்டையை பெறுவது? ஸோ நம்மளுக்கு ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க, கொடுத்தது நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டோல வச்சது எங்கேன்னு தெரியலனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அட்டையை எப்படி வாங்கலாம், எப்படி பிரிண்ட் எடுக்கலாம் சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட். இந்த லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் எப்படி சார் நம்மளுடைய கார்டை எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஆர்என் நம்பர். யூஆர்என் நம்பர் அப்படின்னா உங்களுடைய மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை இருந்துச்சு அப்படின்னா, இல்லைன்னா உங்களுக்கு மிஸ் ஆகிட்டு ஜெராக்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த நம்பரை கொடுக்கணும். அது பார்த்தீங்கன்னா 22 டிஜிட் இருக்கும். ஓகேங்களா? அனைத்துமே நம்பர்ஸ் தான். 22 டிஜிட் உள்ள நம்பர் இருக்கும். அந்த கிளிக் கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுடைய கார்டு வந்துடும். ஓகேங்களா? சரி, இல்லை சார் எனக்கு அது என்கிட்ட இல்லை அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர். ஸோ okay, இது இல்லாத பட்சத்துக்கு ரேசன் கார்டு நம்பர் கூட எடுத்துக்கலாம். ரேசன் கார்டு நம்பருங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இப்போ இருக்க ஸ்மார்ட் கார்டில் அந்த நம்பர் இருக்காது. ஸோ அப்போ நம்ம எப்படி சார் எடுக்கிறதுனா டிஎன்பிடிஎஸ், ஓகேங்களா? அதாவது தமிழக, ஓகேங்களா, இப்போ இந்த இது கொடுக்குறாங்களா ரேஷன் பொருள் கொடுக்கக்கூடிய அந்த வலைதளத்தில் போய் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ ரேசன் கார்டு நம்பர் எப்படி எடுக்குதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ உங்கள்கிட்ட you are number இல்லை, இப்போ ரேசன் கார்டு நம்பர் எடுத்து நான் உங்களுக்கு சர்ச் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நம்ம ரேசன் கார்டு நம்பர் எடுக்க வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிடிஎஸ், ஓகேங்களா? இது டைப் அடித்து ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் ஒரு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி முடிச்சுட்டு அதில் உங்களுடைய லாகின், அதாவது எதாவது ஒன்று கொடுங்க. ஓகேங்களா? அதாவது உறுப்பினர் சேர்க்கை இந்த மாதிரி சொல்லுவாங்களே, ஸோ எதாவது ஒன்று கொடுத்துட்டு இப்போ நான் உறுப்பினர் சேர்க்கைன்னு சொல்லி சும்மா கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா என்னுடைய கைபேசி எண் கேப்சா கேட்கும். ஸோ அது கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஓடிபி வரும். ஓகேங்களா? ஸோ அந்த ஓடிபி எனக்கு கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு அந்த ரேஷன் கார்டு நம்பர் நான் எடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஓடிபி எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என்னுடைய பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதில் போய் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை எண் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? குடும்ப அட்டை எண் ஒன்று இருக்கும். ஸோ அதை என்ன பண்ண போகிறேன், நான் காப்பி பண்ண போகிறேன். ஓகேங்களா? அதை காப்பி பண்ணிவிட்டு இப்போ நான் சர்ச் பண்ணி பார்த்தா என்னுடைய கார்டு கிடச்சிரும். மறுபடியும் நம்ம இந்த அஃபிஷியல் பேஜுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ரேஷன் கார்டு நம்பரை கொடுக்க போகிறோம். இப்போ நான் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிட்டு சர்ச்னு கொடுத்தா எனக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்துச்சு. ஓகேங்களா? அதாவது policy number, ration card number, members name, okay, எல்லாமே வந்துடும். இதை என்ன பண்ண போகிறேன், பாலிசி நம்பர் பார்த்தீங்களா, பாலிசி நம்பர் என்ன பண்ண போகிறேன், கிளிக் பண்ண போகிறேன். இப்போ கிளிக் பண்ணு பார்த்தீங்கன்னா எனக்கு லோட் ஆகும். லோட் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அந்த இ கார்டு மாதிரி எனக்கு டிஸ்பிளே ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் உள்ளே போயிடுச்சு. ஓகேங்களா? பாலிசி நம்பர் எல்லாமே வந்துடும். இல்லை யார் யார் மெம்பர்ஸ் இருக்கான்னு கூட உங்களுக்கு மென்ஷன் ஆயிரும். ஓகேங்களா? இதை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னா இங்கே கீழே சைடில் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் இ கார்டுன்னு இருக்கும். ஜென்ரேட் இ கார்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? லேமினேட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகுந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய இடத்துல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் சைடு. ஏன்னா கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் எவ்வளோ காசு செலவு நம்ம கண்டிப்பாக கெஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். இதையே சார் இப்போ வீடியோ போடுறோம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக நிறையா பேருக்கு தேவைப்படுது. இப்போ முதலமைச்சரோட அறிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனால் கூட நம்ம இந்த கார்டை நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரீயாகவே நம்ம சிகிச்சை அளிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.